இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியிலே என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொல்லி பார்க்கின்ற போது, இன்றைய காலங்களில் இன்றைய நாட்களில் நாங்கள் வீதிகளில் அதிகாலையில் வருகின்ற போது வந்து வீதிகள் நிறைந்து ஒரே ஒரே அதிகமாக நபர்கள் வந்து சென்று கொண்டிருப்பார்கள். பார்க்கின்ற போது எங்கு செல்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால் எங்களுடைய நல்லூர் கந்தசுவாமி கோயில்களுக்கு வந்து இன்றைய நாளில் வந்து அதிகமான பேர் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் பல கோயில் விசேஷங்கள், அது மாத்திரமல்லாமல் கோயில் மாத்திரமல்ல, அவர்களுடைய அந்த சர்ச் வகைகள் அது பார்க்கின்ற போது கூட அல்லது வெவ்வேறு மதங்கள் திருவிழாக்கள் நடக்கின்ற போது கூட இவ்வாறான சனங்கள் கூட்டம் கூட்டமாக செல்வதை நாங்கள் அவதானித்திருப்போம். இவ்வாறு எல்லாம் பார்க்கின்ற போது இவ்வாறு இருக்கின்ற இந்த கூட்டங்கள் படிப்படியாக திருவிழா முடிந்ததன் பிற்பாடு அல்லது வந்து அவர்களுக்கான அந்த நிகழ்வுகள் முடிவடைந்ததன் பிற்பாடு என்ன செய்வார்கள், படிப்படியாக குறைந்து கொண்டு கோயில்களுக்கு செல்பவர்களுடைய அந்த வீதம் குறைந்து கொண்டு செல்கின்றது. இந்த திருவிழா காலங்களில் மாத்திரமே பலர் இந்த கோயில்களுக்கு சென்று வழிபடுபவர்களாக இருப்பார்கள். மீதி நேரங்களை நாங்கள் பார்க்கின்ற போது வேலை அல்லது வந்து ஏதாவது ஒரு நேரம் இல்லை என்று சொல்லி பல காரணங்களை காட்டி வந்து இந்த கோயில்களுக்கோ அல்லது வழிபாட்டு ஸ்தலங்களுக்கோ வந்து செல்வதில்லை. இது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது அன்றைய காலங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இன்று இந்த திருவிழா காலங்களில் வந்து அதிகமானவர்கள் சென்றாலும் கூட படிப்படியாக பல்வேறு காரணங்களினால் இவ்வாறு நபர்கள் வந்து செல்லாமல் இருக்கிறார்கள். அதால் வந்து என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்று சொல்லி நாங்கள் அதிகமாக சிந்தித்து பார்க்கின்ற போது இன்றைய நாட்களில் இந்த போதைப் பொருள் பயன்பாடாக இருக்கட்டும் அல்லது வந்து இந்த வன்முறைகள் சம்பவங்களாக இருக்கட்டும், இவை அனைத்தும் மேலோங்கி காணப்படுவதற்கு இந்த பக்தி இல்லாமல் வந்து ஒரு காரணமாக நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். ஏன்னு சொல்லி பார்க்கின்ற போது ஒரு கடவுள் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கை அல்லது பய உணர்வின் காரணமாக பலர் என்ன செய்வார்கள், பிழைகளை செய்வதற்கு சிந்திப்பார்கள். கடவுள் எங்களை தண்டித்து விடுவார், நாங்கள் ஒரு பிழை செய்தாலோ அல்லது ஒரு பொய் சொல்வதற்கு என்றால் கூட நாங்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்போம், கடவுள் எங்களை தண்டித்து விடுவார் என்று சொல்லி. ஆனால் அந்த பயங்கள் எல்லாம் அற்று போய் இன்றைய இளைய சமுதாயத்தின் மத்தியில் வந்து இன்றும் கூட இந்த பத்திரிகைகள் பார்க்கக்கூடிய செய்தியாக இருந்தது. கணவனும் மனைவியும் வந்து இந்த போதைப் பொருள் பயன்படுத்தி வந்து அவர்களை வந்து கைது செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி குடும்பமாகவே வந்து இவ்வாறு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். வன்முறை சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைய பத்திரிகைகளில் படிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது. இந்த உதைப்பந்தாட்ட போட்டியில் வந்து நடுவராக அறிவிப்பாளராக இருந்தவரை வந்து தாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் ஏன் நடைபெறுகின்றது என்று சொல்லி நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற போது மக்கள் மத்தியில் இறைவனுடனான அந்த தொடர்பு, பக்தி என்பது வந்து படிப்படியாக குறைவடைந்து கொண்டு வருகின்றதோ என்கின்றதான சிந்தனை கூட எங்கள் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறாக இருக்கின்ற போது திருவிழா காலங்களில் வந்து சந்தோஷமாக செல்வார்கள். அது ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம். நாங்கள் கோயிலுக்கு செல்வதென்று சொன்னாலே அது தனி ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அங்கு பலர் கூடியிருப்பார்கள், பலர் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும், நேரில் சென்று பலருடன் கதைக்கக்கூடியதாக இருக்கும், பகிர்ந்து உண்ணுகின்ற அந்த செயற்பாடு, நாங்கள் ஒரு இடத்திலிருந்து உண்ணுகின்றோம் என்று சொன்னால் எல்லோருமே சேர்ந்து பகிர்ந்து உண்ணுகின்ற அந்த நிலை இருக்கும். இவையெல்லாம் சந்தோஷமான ஒரு விடயம்தான். ஆனால் இவை தொடர்ச்சியாக பின்பற்றப்படுகின்ற போது நிச்சயமாக எங்களுடைய வாழ்வியலில் மாற்றங்கள் ஏற்படும்.
சந்தோஷமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாட்களாக எங்களுடைய வாழ்நாட்களை மாற்றிக்கொள்ள முடியும். உண்மையிலே நாங்கள் யோசித்து பார்க்கின்ற போது இந்த திருவிழா காலங்கள் ஒரு பொன்னான காலங்களாக என்று பார்க்கப்படுகின்றது. திருவிழா தொடங்குகின்றது என்று சொன்னாலே எல்லோரும் வந்து அதற்கு தயாராகி விடுவார்கள். தங்களுடைய நண்பர்களை அழைத்து கொண்டு செல்லுகின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து கோயிலுக்காக வந்து பல்வேறு விடயங்களை செய்வது, பல தொண்டுகளை செய்வது, இவ்வாறாக எல்லாம் இளைஞர்களை பார்க்கின்ற போது மிகவுமே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இவ்வாறு எப்பொழுதுமே வந்து எங்களுடைய நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்குமானால் அதற்காக தினம்தோறுமே வந்து நாங்கள் கோயில்களிலேயே முற்றுமுழுதாக நேரத்தை செலவழிக்க முடியாவிட்டாலும் கூட குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி மற்றவர்களுடன் நாங்கள் பேசி, மற்றவர்களுடன் உரையாடி, அவர்களுடன் பகிர்ந்துண்டு இவ்வாறு வாழ்கின்ற போது வாழ்க்கையில் நாங்கள் பல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமா. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு இந்த நல்லூர் திருவிழா காலம் ஆரம்பித்திருக்கிறது. நல்லூர் திருவிழா காலத்திலே பல்வேறுபட்ட பக்தர்கள் அதிகாலையிலிருந்து இரவு பொழுது அடுத்த நாள் காலை வரும் வரை கூட நல்லூர் பிரதேசங்களில் எங்களுடைய பக்தர்களை காண முடியும். அப்படி இருக்கும் பொழுதும் சமூக வலைத்தளங்களிலே வைக்கக்கூடிய மிகப்பெரிய குறைபாடாக என்ன இருக்குன்றால் இந்த ஆலயங்களுடைய புனிதத்தன்மையை மழுங்கடிக்கக்கூடிய வகையில் இன்றைய இளைஞர் சமுதாயம் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த திருவிழா காலங்களில் இந்த டிக்டாக் செயலிகள் மூலம் வந்து ஆலயங்களுக்கு முன்னால் நின்று அவர்கள் செய்யக்கூடிய இந்த நடனங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் அவரவர் திறமை, அவற்றை வழிகாட்டுவது. ஆனால் அவருக்கு போடக்கூடிய பாடல்கள், அந்த இடத்தில் அவர்கள் அந்த போடக்கூடிய வசனங்கள் எல்லாம் வந்து அந்த ஆலயத்தினுடைய புனிதத்தன்மை அல்லது அங்கே இருக்கக்கூடிய அவர்கள் அந்த நடனம் புரியக்கூடிய விதம் அல்லது அங்கே இருக்கக்கூடிய அணியக்கூடிய ஆடைகள் என்பது ஆலயங்கள் அந்த புனிதமான இடங்களுடைய புனிதத்தன்மையை சீர்குலைக்கக்கூடிய விதத்திலே இருக்கிறது சமூக வலைத்தளங்களிலே பல்வேறுபட்ட சமூக ஆர்வலர்களும் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை நல்லூர் மாத்திரமின்றி எல்லா மதத்தினுடைய புனித தலங்களுக்கு முன்னாலும் இந்த சமூக வலைதளங்களுடைய மோகத்தால் செய்யக்கூடிய விடயங்கள் சிலர் காணொலிகள் செய்கிறார்கள். அவை வந்து பாரம்பரியம் அந்த ஆலயங்களுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கக்கூடிய வகையிலே இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் சில இடங்களிலே வந்து அவை திசை மாறி போகும்பொழுது அது எல்லார் மத்தியிலுமே கேள்விக்குரியதாக மாறி. அப்போ எதை எங்கு செய்ய வேண்டும் என்பதிலே நாங்கள் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த காலங்களிலே வந்து யாழ்ப்பாண நகரமே வந்து ஒரு திருவிழா கோலம் பூண்டு அல்லது ஒரு புனிதத்தன்மையோடு காணப்படும். எனவே அவற்றை சீர்குலைக்கக்கூடிய விதத்தில் நாங்கள் எந்த இடத்திலுமே ஈடுபடக்கூடிய இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கும் பொழுது அதை தாண்டி இன்றைக்கு இந்த போதைப்பொருள் பாவனை என்று வரும்பொழுது கலிஸ்டா கூறியது போல ஒரு குடும்பத்திலே வந்து இருவரும் போதைப்பொருள் பாவனை செய்து கைது செய்யப்படுவது என்பது வந்து எவ்வளவு ஒரு இந்த சமூகம் எவ்வளவு கீழ்நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாங்களும் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு குடும்பத்திலே வந்து ஒரு தலைவன் வழிதடுமாறி போகிறான் அந்த குடும்பமே வழிதடுமாறி போகும் என்று கூறுவார். ஆனால் ஒரு கணவன் நிலை தடுமாறி வழிமாறி போகும்பொழுது அவரை திருத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது என்றால் மனைவியிடம் இருக்கு. ஒரு பெண்ணால் வந்து யாரையுமே திருத்தி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை எங்கள் மத்தியில் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுதும் இன்றைக்கு கணவன் மனைவி இருவருமே இப்படி வழி தடுமாறி போகும்பொழுது அவர்களுடைய பிள்ளைகள் என்ன நிலைமைக்கு போவார்கள், அவர்கள் அந்த சமூகம், அவர்கள் அந்த சுற்றம் அப்படி என்ன நிலைமைக்கு போவார்கள் என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலுமே எழுந்து கொண்டிருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் இந்த இனம் என்ன செய்யும்? ஒரு பக்கம் நாங்கள் எங்களுடைய இனத்தினுடைய பரம்பல் குறைந்து கொண்டிருக்கிறது. நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்ற நிலைமை மாறி நாம் இருவர் நமக்கு நால்வர் என்ற ஒரு நிலைமை வர வேண்டும் என்றும் எல்லாரும் பேச தொடங்கி இருக்கிறோம். தமிழர்கள் மத்தியில் இந்த பிள்ளை பிறப்பு வீதம் என்பது குறைந்து கொண்டிருக்கிறது. அது நாங்கள் விரும்பி தள்ளி வைப்பதாக இருக்கட்டும் அல்லது இந்த உணவு உடலியல் மாற்றங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் இருக்கட்டும். அப்படி இருக்கும் பொழுதும் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் இந்தியாவில் பக்கம் பிறக்கக்கூடிய பிள்ளைகளை நாங்கள் பாதுகாக்கிறோமா அந்த கேள்விகள் கூட பலர் மத்தியிலும் எழுந்து கொண்டிருக்கு. அப்ப இவ்வாறான விடயங்களிலிருந்து இந்த சமூகத்தை எப்படி நாங்கள் கட்டி காக்கப் போகிறோம் என்பதுதான் எங்கள் மத்தியிலே ஒரு பேசப்படுகின்ற விடயமாக இருக்கிறது.
நிச்சயமாக நீங்க கூறியது போல ஹரிஹரன், இன்றைய நாட்களில் நாங்கள் பார்க்கின்ற போது பல விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் அதிக அளவு பார்க்கின்ற போது ஹரிஹரன் கூறியது போலதான் எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு வினா எங்கள் மத்தியில் எழக்கூடியதாக இருக்கின்றது. முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய பெற்றோர்களே வந்து இவ்வாறான பிழைகளை செய்கின்ற போது பிள்ளைகள் யாரை பார்த்து கற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் ஆரம்ப காலங்களில் பார்க்கின்ற போது பெற்றோர்கள் சொல்லி சொல்லி ஒவ்வொரு விடயங்களாக வந்து பிள்ளைகளுக்கு கற்பித்துக் கொண்டிருப்பார்கள் சிறு வயது முதலே. ஆனால் பெற்றோர்களை இவ்வாறு போதைப் பொருளுக்கு அடிமையாக அல்லது தங்களுக்குள்ளே வந்து எப்பொழுதுமே வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற போது எங்களுடைய எதிர்கால சந்ததியினருடைய நிலைமையையும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் கூற வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் இறைவன் மீது எந்த ஒரு விடயத்திலும் இறைவன் மீது பற்றுதல் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். எங்களில் இருக்கின்ற அந்த தெய்வ பக்தி எங்கள் மத்தியில் இருக்கின்ற போது நாங்கள் ஒரு பய உணர்வோடு அல்லது வந்து ஒரு மற்றவர்களை மதிக்கக்கூடிய ஒரு பண்போடு வளரக்கூடியவர்களாக இருப்போம். இன்றைய நாட்களில் நாங்கள் பார்க்கின்ற போது அநேகமான பக்தர் கூட்டங்களை பார்க்கின்ற போது இவ்வாறாகவே எப்பொழுதுமே மனிதர்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்து விடுவார்களா என்று எங்கள் மத்தியில் பல கேள்விகள் எழக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் திருவிழா காலங்கள் நிறைவடைந்த பின்னரே அந்த இடம் முழுவதுமே வந்து எவருமே இல்லாத ஒரு இடமாக மாறிவிடுகின்றது. எல்லோருமே வந்து பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட ஆரம்பித்து விடுவார்கள். இன்று இவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி விரத காலங்களில் வந்து பல வழிமுறைகளை பின்பற்றுவார்கள். ஆனால் அந்த விரத காலங்கள் முடிவடைந்த பின்னர் என்ன செய்வார்கள், சரி விரதம் முடிவடைந்து விட்டது என்று சொல்லி பழையபடி வந்து பிரச்சனைகளிலோ அல்லது வந்து வன்முறைகளிலோ ஈடுபடக்கூடிய நிலைமை இருக்கும். ஆகவே அவ்வாறாக இல்லாமல் நாங்கள் எப்பொழுதுமே வந்து பக்தியுடையவர்களாக இருப்போம் என்று சொல்லுவோம். அது மாத்திரமில்லாமல் வந்து நாங்கள் பார்க்கின்ற போது ஹரிஹரன் கூறியது போலே வந்து இந்த சமூக வலைதளங்கள் சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது ஆலயத்துக்கு வழிபட செல்கிறார்களா என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக அவர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், நாங்கள் ஒரு புகைப்படத்தை எடுத்துவிட்டு வந்து விடுவோம் அல்லது வந்து காணொலிகளை எடுத்துவிட்டு வந்து விடுவோம் என்று சொல்லி சொல்லுவார்கள். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது ஆலய வழிபாடுகளில் பக்தர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற போதும் இடையூறுகள் விளைவிக்கக்கூடிய வகையில் இந்த புகைப்படங்களை எடுத்துக் கொண்டிருப்பார்கள். அது மாத்திரமில்லாமல் வந்து இந்த காணொலிகளை எடுத்துக் கொண்டிருப்பார்கள். இவையெல்லாம் வந்து பல பக்தர்களுக்கு வந்து இடையூறாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது வந்து இந்த ஆடைகள் அந்த கோயில்களுக்கு தரிசிப்பதற்கு அல்லது வந்து நாங்கள் ஒரு இடத்திற்கு செல்லுகின்றோம் என்று சொன்னால் அந்தந்த இடங்களுக்குரிய அந்த ஆடை கலாச்சாரங்கள் இருக்கின்றது, அவற்றை சிலர் வந்து பின்பற்றுவதில்லை. ஆகவே வந்து நாங்கள் ஒவ்வொருவரும் பல விடயங்களை வந்து பின்பற்ற வேண்டும். எங்களுடைய பல காலங்களாக பின்பற்றப்பட்ட இந்த பழக்க வழக்கங்களை வந்து நாங்களும் எங்களுடைய அடுத்தடுத்த சந்தையினருக்கு கடத்தி செல்ல வேண்டும். ஆகவே வந்து இன்றைய காலத்தில் இளைஞர்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், சிறார்களாக இருக்கட்டும், எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டும். எல்லோரும் தத்தமக்கென வந்து ஒவ்வொரு இறைவன் இறைவியரை வந்து வணங்கி வருவார்கள். ஆகவே வந்து அவர்கள் மீது பக்தி கொண்டு நீங்கள் உண்மையாக இறைவனை வழிபடுகின்ற போது எங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக சந்தோஷமாக மாறும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் வந்து பல விடயங்களை பேசியிருந்தோம். அது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒவ்வொரு விடயங்களும் வந்து மக்களுக்கு நன்மை தரக்கூடியதாக விடயங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நானுமே நினைக்கிறேன். என்று சொன்னால் பல விடயங்கள், ஒவ்வொரு விடயங்களும் வந்து சிறார்களாக இருக்கட்டும், சிறுவர்களை பாருங்கள், சில நேரங்களில் வந்து நாங்கள் வெளியில் அழைத்து செல்கின்ற போது அவர்களுக்கு வந்து இனம் புரியாத ஒரு சந்தோஷம் பெறக்கூடியதாக இருக்கும். அதிலும் திருவிழா காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது அவர்களுக்கு பிடித்த பொருட்கள், அந்த சிறு சிறு விளையாட்டு பொருட்களை வாங்கி கொடுக்கின்ற போது அவர்கள் அந்த அந்த கோயில் அந்த சுற்றுச்சூழல்களில் இருந்து அந்த விளையாடுகின்ற அழகு, அது மாத்திரமில்லாமல் அவர்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். இன்று நாங்கள் அதிகமாக பார்க்கின்ற போது இந்த உளநல பிரச்சனைகள், சிறுவர்கள் மத்தியிலும் வந்து உளநல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் சாதாரணமாக போகக்கூடிய வழிமுறைகளாக இவை இருக்கின்றன. அவர்களுக்கு பிடித்த இடங்களுக்கு அழைத்து செல்லுங்கள். அதன் ஊடாக வந்து அவர்களும் வந்து எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கக்கூடியதாக இருக்கும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக அப்படி இருக்கும் பொழுது இந்த கலிஷ்டா கூறும்பொழுது இந்த இறைவனுக்கான பயம், இறைவனுக்கு பயப்பட்டு வாழ்வது என்று கூறுவார்கள். உண்மையிலே வந்து கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற விவாதங்களை தாண்டி கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார். கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை வைத்துக் கொண்டே பலர் கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறார். கடவுள் இல்லை என்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் மத்தியிலே நாங்கள் நிரூபிக்க போவோமானால் அந்த நம்பிக்கை உடைந்து சமூகத்தினுடைய சீர்கேடுகள் குலைந்து கொண்டு போகும். அதே போலதான் நம்முடைய தமிழ் பிரதேசங்களில் நாங்கள் யாரை கடவுளாக இருக்கிறோமோ அவர் இருக்கிறாரா இல்லையா என்ற விவாதங்களுக்கு அப்பாற்பட்டு எத்தனை வருடங்கள் சென்றாலும் அவர் இருப்பார் என்ற எண்ணத்தோடு இந்த சமூகம் வாழும் வரைக்கும் தான் இந்த சமூகம் ஓரளவாச்சும் தன்னை கட்டுப்பாடான சமூகமாக, தன்னை ஒரு பண்பாடோடு ஒரு போராட்ட குணத்தோடு வழி நிறுத்தி பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் அவர்கள் இல்லை என்று, கடவுளர்கள் இல்லை என்று நாங்கள் நிரூபிக்க முற்படுவோமானால் இந்த நம்பிக்கை உடையும் போது இந்த சமூகத்திலே மிகப்பெரிய புரட்சிகள் எல்லாம் ஏற்படும். அப்படியாக கடவுள் இல்லை என்று நிரூபிப்பதை தான் இன்றைக்கு புலம்பெயர் தேசங்களிலே பலர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற விவாதங்களை தாண்டி கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு பயணிப்பவர்கள் போல நாங்களும் பயணித்துக் கொண்டிருப்பது எங்களுடைய தனி மனித சுய ஒழுக்கத்திற்கும் இந்த இனத்தினுடைய பண்பாடுகள், கலாச்சாரங்கள், போராட்ட குணங்கள் பாதுகாக்கப்படுவதற்குமான ஒரு வழியாக இருக்கிறது. அதை நாமும் நம்மவர்களும் கடைபிடிக்க வேண்டும் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மதங்கள் எல்லாம் வந்து பிரிவினைகளுக்காக உருவாக்கப்பட்டது அல்ல. அந்த மதங்கள் எல்லாம் வந்து ஒரு மனிதன் ஒரு மார்க்கத்தை, எல்லாருமே அடிப்படையிலே நாங்கள் மனிதர்களாக இருந்தாலும் எங்களை நாங்கள் ஒழுக்கமாக கொண்டு செல்வதற்கு எங்களுக்கு ஒரு மார்க்கம் தேவைப்படுகிறது. அதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு மதத்தின் பின்னால் நின்று கொண்டிருக்கிறோம். எல்லா மதங்களுமே வந்து அன்பைத்தான் போதிக்கின்றன. எல்லா கடவுள்களுமே வந்து எல்லா உயிர்களிடத்திலும் கருணையாக இருங்கள் என்றுதான் கூறுகிறார்கள். எல்லா நற்பண்புகளையும் எல்லா கடவுள்களும் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மதங்களின் பின்னால், கடவுள்களின் பின்னால் இருக்கக்கூடிய நாங்கள் அதையெல்லாம் கவனித்துக் கொள்கிறோம் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அதே போல் இந்த மனிதர்களை ஒன்று திரட்டி பண்பாட்டு, வாழ்வியல், கலாச்சார அம்சங்களோட சுய ஒழுக்கத்துடன் பேணக்கூடிய காலங்களாக இந்த திருவிழா காலங்கள் இருக்கிறது. ஆனாலும் திருவிழா காலங்களிலுடைய எங்களுடைய பண்பாட்டு கலாச்சாரங்கள் சீரழியாமல் அவற்றை பாதுகாக்க வேண்டிய தேவை எங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. அவற்றை நாங்களும் பேண வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். எனவே இன்றைய தலைப்பு பகுதியிலே நாங்கள் இந்த திருவிழா காலங்களிலே எங்களை நாங்களே கட்டுக்கோப்பாக வைத்து எங்களுடைய இனம், மதம், மண் சார்ந்த பாரம்பரியங்கள் கெட்டு போகாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. அதை அப்படியே பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கும் கொடுக்க வேண்டிய தேவை. அதே போல இந்த சமூக வலைத்தளங்களுடைய பாவனை எவ்வாறு எங்களுடைய புனித பிரதேசங்களை பாழாக்குகிறது என்பது வாதம் வைத்திருந்தோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.